கருணை காட்டேன் இன்னும் தயவில்லையா ஈசா, என் மேல் மனம் இல்லையா?
ஆட்டாதடா இருடா.
சங்கர பவானே உந்தன் தாளினை இப்போ போற்றி செய்வேன். சங்கர சம்பவனே உந்தன் தாளினை போற்றி செய்வேன். ஆரமுண்ட நீலகண்ட அம்மையுமை பரமே. ஓம் நமோ நம சிவாய நமக.
ஓம் நமோ நம சிவாய நமக.
பாத்தியா மகாராஜா?
அடா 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 டேய் டேய், பாத்தியா?
மகாராஜா, ஓ ஓ ஆமா
நான் ஏதோ தாளிட்டு கொண்டு உள்ளே உறங்குகிறான் என்று நினைத்தேன்.
ஆமா
ஆனால் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தால் நான் வணங்கிய அந்த பரம கடவுள், அந்த பரம கடவுளை நோக்கி இவளும் தவம் செய்து கொண்டிருக்கிறாள்.
ஆமா பாத்தியா? நம் சில்வாயா நம் சில்வாயா நம் சில்வாயா நம் சில்வாயான்றான்.
நமசிவாய
நமச்சில்வாயா நமச்சிவாய.
நமசிவாய. டேய், இவளை அழிச்சுன்னு போனான் வந்தேன்.
ஓ இவங்க தான் இருந்துச்சு அம்மாவா, இளவரசி அம்மாவா?
இளவரசி கம்யூனிட்டி பையன். ஏய், ஒன்பது வயதுல மிகுந்த பேரழகியாக இருந்தாள்.
அடாயப்பா,
ஒரு பதினெட்டு வயதுல பார்க்கின்ற போது
அம்மா பெச்சா ஆயிட்டுக்கிறான். பெச்சு பெச்சா
என்ன பேச்சு பேசாங்க வாடாங்க.
மொத்தம் பெச்சு பெச்சா ஆகி போய்க்குது.
என்னடா
கை காலெல்லாம் நீட்டா ஆகி போட்டுக்குது.
அப்படி சொல்றாங்க, வாடா.
ஓ ஆ
டேய், இவளை பார்த்தோன்னே அழைத்து செல்லலாம் என்று தான் இருந்தேன்.
ஆமா,
ஆனால் நேரிலே கண்டவுடன் இவள் மீது காதல் ஆசை அதிகரித்து விட்டது.
ஆ காதல் ஆசை.
அதனால் அதனால் இவளை இப்போது என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
ஆ
இவள் அருகே சென்று இவள் கரத்தை பிடித்து இழுத்து
சென்றி ஐயோ கை வைக்காத, எனக்கு ஒரு மாதிரி இருக்குதா.
என்ன
ஆ ஓ
டேய், உடனே இவளை கட்டி பிடித்து ஒரு முத்தம் கொடுக்க.
ஆ ஐயோ இல்ல என்னையே இப்படி பண்றனா அங்க உன் நேரம் பண்ணா பண்ணிவோ.
டேய்,
ஓ
அப்புறம் ஒரு ஆசை வந்து விட்டது. வந்து விட்டேன்.
ஐயோ எப்பா சரியான காம கொடுன்னு இருப்பான் போல தெரியுதுடா பார்த்தாலும். எப்பா
ஒண்ணுமில்லாது.
ஐயோ ஐயோ என்னையா பிடிக்கிற?
டேய், அப்படி சொன்னேன்டா.
ஆ
இப்போதே சென்று இவளை எழுப்பி கட்டி பிடிக்கிற மாதிரி.
ஆ ஆ சரி போய் கண்டுபிடிப்போ.
என்னடா இது?
என்ன
இவள் கிட்டே நெருங்க சென்றால்
குபில் குபில்.
டேய், இவளை கிட்டே நெருங்க முடியவில்லையே.
ஓ யா
ஐப்பா
கண்ணா முன்னவழி. ஏய், இவள் அருகாமையில் சென்று இவளை கை தொட்டு எழுப்பலாம் என்று பார்த்தால் இவள் வணங்கக்கூடிய அந்த பூஜையின் தீர்க்க தீச்சன்யத்தால் இவளை சுற்றி அக்னி ஜுவாலை குவில் குவில் என வீசுகிறது.
ஆ ஆ ஆ ஆ நான் போய் வரட்டா?
இரு, நல்லா சவு. ஏய், அவர் அப்படிங்கிறாரு, நீ வந்து பாருடா, நல்ல மனதோட வாடா.
ஓ ஆ நான் போய் பார்க்கறேன். ஓம் நமச்சிவாய்.
அப்ப என்னவோ மாதிரி காலத்துக்கு போடும்போது டவுட் ஆச்சு எனக்கு.
என்னன்னா காலாண்டு வந்து பார்த்தா
நீ ஃபர்ஸ்ட் நீ குளிச்சியா? தவதோடு தண்ணி அடிச்சுட்டு வச்சியா மகாராஜா? அதான் தூக்கி அடிக்குது உன்னை.
ஏந்து வாங்க ஐயா.
அதுக்குதான் கூட இட்டு போவாதுன்றது. இல்ல இல்ல, எனக்கு டவுட் ஆகுது. குளிக்கல, அதான் உன்னை தூக்கி அடிச்சு எல்லாம் கம்பல் இருந்தா குளிக்கிறா.
ஏய், ஓ, என்னடா உன்ன மட்டும் எதுவும் பண்ணல,
ஆ என்ன மட்டும் எதுவும் பண்ணலனா நான் வந்து பக்தியோட போறேன். தலைக்கு தண்ணி ஊத்திக்கின்னு குளி குளிச்சுக்கின்னு போறேன்.
உச்சிக்கின்னு போறேன்னு சொல்றேன்.
குளிச்சுட்டு பக்தியோட ஓம் நமச்சிவாயா என்று போறேன். நீ எப்படி போற?
நான் கட்டிப்பிடிக்க செல்கிறேன்.
காம கொடுலாம் போனா அப்படித்தான் ஆவாங்க.
பெருவாடெல்லாம் துளுவிட்டு படிக்க துருவிட்டு போனா கிட்ட.
நானாடா? டேய் கண்ணா முன்னாடி எத்தனை ஆண்டு காலம் இல்லாம எதற்காக இப்ப சாமி கும்பிட்டு இருப்ப?
ஓ எதுனால தெரியலையே, கேட்டு பாரு.
கேட்டு பார்க்கலாம் இரு. ஏன்னா முன்ன இந்த அறைக்கு வெளியே இருந்தோம், நம்ம அழுத்தர் கேட்கல, கது வச்சுன்னு உள்ள வந்துட்டல, இப்ப கேட்டு பார்க்கல.
ஆமா கேட்கல, உள்ள வந்துட்டோம். உள்ள போய் கேளு.
கண்ணா முன்னாடி நீ பூஜை புரிவாதேனோ மின்னவழியே பெண்ணு ஓர் வீரன் வந்திருக்க பெண்ணொழியே.
முன்னாடி பண்றீங்களா? என்னதான் நினைச்சுக்கிறீங்க?
எதற்காக பூஜை புரிந்து கொண்டிருக்கிறாய்? கண் விழித்து பார், உன் கணவன் போர்க்கோலத்தோடு வந்திருக்கிறேன் பெண்ணு. எதற்காக எப்படி வந்திருக்கிறேன் தெரியுமா? அரிப்பாசமளிக்கும் வீரன் பார்த்திபன் வந்தேன் ஓடி. பாசமளிக்கும் வீரன் பார்த்திபன் வந்தேன் ஓடி. பரமனை எதிர வீர பரமனை பூஜை செய்ய. பாசம் அளிக்கும் வீரன் உன் கணவன் பார்த்தன் வந்திருக்கிறேன்.
ஆமா வந்திருக்கிறோம்.
ஓம் நமோ நம சிவாய நமக.
இவளுக்கு காது கேக்குதா இல்லையான்னு தெரியல.
கங்கையை சடை தரித்தாய் சிங்கம் தோலை உரித்தாய். கங்கையை தடை தரித்தாய், சிங்கம் தோலை உரித்தாய். மங்கையுடனே சிரித்தாய், மன்மதனை எரித்தாய். மங்கையுடனே சிரித்தாய், மன்மதனை எரித்தாய். ஆலமுண்ட நீலகண்டா, அம்மையுமை வணங்கி. ஓம் நமோ நம சிவாய நமகே.